Saathana Saathana அத்தை, ஆன்ட்டினா அத்தை தானே, அதான் அத்தைங்கிற எல்லாம் தப்படுத்துக்காதீங்க. முன்னே அவங்களுக்கு எனக்கு ரிலேஷன் இருக்கானே. ஆ பொண்ணுக்கு வேற கல்யாணம் பண்ணியிருக்க போல. சரி, பொண்ணு நல்லா இருக்கட்டும். அந்த பொண்ணு எந்த பாவம் பண்ணலை. நீ ஆடுற ஆட்டத்துக்கும் அவுத்து காட்டுற ஆட்டத்துக்கும் அந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுது? அந்த பொண்ணு நல்லா வாழணும். நீ பெத்த போட்டு கல்யாணம் பண்ணியிருக்க, எத்தனை பவுனுமா போட்ட? நீ யார் பெரிய லட்சாதிபதி இல்லை. அதனால் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட நீ ஒரு ஐம்பது பவுன் போட்டிருப்பியா? சரி, பொண்ணு நல்லா இருக்கட்டும். அந்த பொண்ணுக்கு எத்தனை பவுன் போட்டான்னு. சரிம்மா சாதனா, எல்லாரும் சொல்கிற மாதிரி ஏன் என்கிட்ட சொல்ல அப்படிலாம் கேட்க மாட்டேன். நீ சொன்னாலும் நான் வரப்போகிறதில்ல. பட் என்னோடய ஆசீர்வாதம் அந்த பொண்ணுக்கு இருக்கும். என்னை விட சின்ன பொண்ணு தான். என்னென்னா உன் பொண்ணுக்கு வேற கல்யாணம் பண்ணிட்ட, அதனால கொஞ்சம் அடக்கி வாசி சாதனா, புரியுதா? அங்கே ஆடுறது இங்கே ஆடுறது இங்கே ஆட்டுறது இங்கே ஆட்டி காட்டுறது இங்கே அவுத்து காட்டுறது எல்லாம் வச்சுக்கிட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க பெத்த பொண்ணுக்கு, பொண்ணு வந்து இன்னொரு வீட்டில் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டாங்க. இனிமேல் அதுதான் அந்த பொண்ணோட வீடு. பொண்ணு வந்து நல்லா வாழணும் சாதனா. என்னதான் தம்பியாக இருந்தாலும் கிம்பியாக இருந்தாலும் பழுப்பு கம்மியாக இருந்தாலும் பொண்ணு வந்து நல்லா வாழணும். அவனும் ஆம்பளை, அது என்னன்னு தெரில, போக போகிறான்னு தெரியும். உன் புருஷன் ஏதோ வழி இல்லைன்ட்டு உன்கிட்ட வாழ்ந்துட்டு இருக்காரு அந்த நல்ல மனுஷன். நீ பண்ணுற அட்டுழியத்துக்கும் அவுத்து காட்டுறதுக்கும் சகிச்சுக்கிட்டு உன்கிட்ட வாழ்ந்துட்டு இருக்காரு. எப்படியோ போய் தொலைட்டுன்ட்டு. ஆனால் உன் பொண்ணு கட்டி கொடுத்த இடத்துல இருக்கிறவங்க என்னதான் இருந்தாலும் சொந்தக்காரங்களா இருந்தாலும் பார்த்துக்கோ, பொண்ணோட வாழ்க்கை நாளைக்கு அந்த பையன் வந்து உன் புருஷன் மாரி வாழ்ந்துருவான்னு நினைக்காத. உன் புருஷன் வழியில தான் உன்கிட்ட வாழ்ந்துட்டு இருக்காரு, பொண்ணுங்க ரெண்டு பொண்ணாச்சு அப்படின்ட்டு. ஆனால் அந்த பையன் உன் மருமகன் வெளியில நாலு இடத்துக்கு போகணும், சாதனா உன் மாமியார் தானேன்னு கேட்பாங்க. அதனால இது நாள் வரைக்கும் ஆட்டம் ஆட்டத்தெல்லாம் அடக்கிட்டு கொஞ்சம் அமுக்கி வாசி. அந்த பையன் நல்லா ஆம்பளை, புரியுதா? நாலு இடத்துக்கு போகணும், நண்பர்கள் இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, நாலு பேர் கேட்பாங்க. அதனால கொஞ்சம் அமுக்கி வாசி, புரியுதா? அந்த தொட வரைக்கும் போடுறது, இந்த இது தெரிகிற மாதிரி போடுறது, இந்த உள்ளே போடுற பாடியை மட்டும் வெளியில் போட்டு ஆட்டுறது, இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு வயசான மாமியாரா பொண்ணுக்கு அம்மாவா இன்னும் கொஞ்ச நாள் பேரப்பிள்ளை எடுத்துருவேன், பாட்டியா அடக்கி அமுக்கி வாசி சாதனா, புரியுதா? உனக்கெல்லாம் அது செட் ஆகலை. பொண்ணு நல்லபடியாக வாழணும். அவன் வந்து துரத்தி விட்டான்னு வச்சுக்கோ, அவன் பொண்ணோட லைஃப்பை பற்றி யோசிக்கணும், புரியுதா? நீ பேரப்பிள்ளை தூக்க போகிற, உங்கள் அம்மா சரியில்லை, இது பண்ணுறா அது பண்ணுறா, இது முறைக்கும் ஆடினா ஓகே, உன்னை தான் கட்டி கொடுத்துட்டால ஒரு இடத்துல, பொண்ணு நல்லா வாழணும், மதிப்பு மிக்க வாழணும், மருமகனுக்கு நல்லா மரியாதை இருக்கணும், ஏன் உங்கள் அம்மா அமுக்கி வாசிக்க கூடாதுன்னு கேட்டானா உன் பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியா ஆயிடும் சாதனா. உன் வாழ்க்கை தான் எப்படியோ போகுதுன்னு வச்சுக்கோ. உன் பொண்ணு நல்லா வாழணும்னா எல்லாத்தையும் ஓரங்கட்டு, இந்த ஜட்டி போடுறது பாடி போடுறது எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிக்க, போர்வை எடுத்து போத்திக்கிட்டு அடக்கமாக இரு சாதனா.
அவன் நல்ல பையன் இருக்க போய் உன் பொண்ணை வச்சு வாழ்ந்துருவான். வாழணும் நல்லபடியாக, அதுதான் நானும் வேண்டுறேன். ஸோ நீ வேண்டிக்கோ, அது உன் கையில் தான் இருக்குது. நீ ஓவர் ஆட்டம் ஆடினா அவன் ஆம்பளை பொண்ணை வச்சு வாழணுமா வேண்டாமாங்கிறது உன் கையில் தான் இருக்குது சாதனா. பார்த்துக்கோமா, பொண்ணு நல்லா வாழணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, உன் கையில் தான் இருக்குது. புரியுதா?